Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் நமஸ்காரம். guru peyarchi palangal 2024. இந்த guru peyarchi பலன்களில் பொதுவான விஷயங்கள் என்ன, அதாவது குரு எந்த இடத்துல உட்கார்றார், அவருடைய பார்வை மற்றும் இந்த பயிற்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்கெலாம் வரும், அதே மாதிரி நிறை குறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான் ஒவ்வொரு ஆண்டு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரோதி ஆண்டு அப்படின்னு மிக சிறப்பான ஆண்டாக இருக்குதா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்ச்சியும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. சித்திரை 1 14/4/2024 வந்து குரோதி ஆண்டு, தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் பிறக்கிறதுங்க. அதை தொடர்ந்து 1/5/2024 புதன்கிழமை guru peyarchi வந்து பெயருது. இப்போ இந்த guru peyarchi அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய guru peyarchi 9 கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமா அல்லது அதாவது பிரகஸ்பதிம்பாரு. பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துக்கிட்டே இருக்கு. என்ன எதிர்பார்ப்புன்னு, நல்ல கிரகம் அல்லவா, சுபகிரகம் அல்லவா, சுப காரகத்துவத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானுடைய பெயர்ச்சி பொன்னான காலமாக பொன்னவன் திகழ்வானா அப்படிங்கிற அமைப்புக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பார்க்கக்கூடிய இடம் விருத்தி, நல்ல வளர்ச்சி அப்படின்னு சொல்ல, கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இருக்கக்கூடிய பொன்னவன் இருக்கக்கூடிய ஸ்தான பலம் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். இதுல 2, 5, 7, 9, 11ஆம் பார்வை. இந்த பார்வையில 5, 7, 9ஆம் பார்வை மிக சிறப்பான பார்வை என்று சொல்லலாம். சம சப்தமமா பார்க்கக்கூடிய பார்வை 7ஆம் பார்வை. குரு என்ன கொடுப்பாருங்க? குழந்தை பாக்கியம், தொழில், திருமண தடையை விலக்கக்கூடியவர் மற்றும் சுபிக்ஷத்தை தரக்கூடியவர், விசேஷமான நிகழ்ச்சிகளை எல்லாம் தரக்கூடியவர், அள்ளி கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதனையுமே அனுசரித்து போகக்கூடிய ஒரு கிரகத்துல பாக்கியவான் குரு பகவான். இப்ப மேஷத்துல பயணிச்சிட்டு இருக்கார். அவரு ரிஷபம் காலபுருஷனுக்கு 2ஆம் பாவத்துல வரார். ரிஷபத்துடைய இடம் என்னங்க? சுக்கிரனுடைய இடம். செவ்வாயுடைய இடத்துல இருந்து சுக்கிரனுடைய இடத்துக்கு வரார். அப்ப சுக்கிரனுடைய இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் எந்த இடத்தை பார்வை செய்கிறார்? 5ஆம் பார்வையாக கன்னியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிகத்தையும், 9ஆம் பார்வையாக விசேஷ பாக்கியஸ்தானமாக பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு மகரம். ஏன்னா மகரம் ஜென்மசனியிலிருந்து இப்பதான் விடுபட்டு 2ஆம் இடத்துக்கு போயிட்டார். ஸோ இந்த மாதிரி கிரக நிலைகளை வைத்து பொதுவாக ஆண்டு பலனை வைத்து ஒவ்வொரு கோச்சார கிரகங்கள் பயணிக்கக்கூடிய அமைப்புல தான் நம்மளுடைய அந்த ஆண்டு பலன் மிக சிறப்பா இருக்கா, சில சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுக்குதா, தடையலை கொடுக்குதா அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணிக்கணும். அதனால எப்பயுமே ஒரு பெயர்ச்சி ஆண்டு பலன் பெயரும் பொழுது நல்ல ஜோதிடரை அணுகி கண்டிப்பாக பலாபலன் பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜோதிடம் வளர்ந்துகிட்டு இருக்கு. அதனால ஆன்மீகமும் ஜோதிடம் நம்மளுடைய இரு கண்களாக எடுத்து நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு இதை நீங்க பயன்படுத்திக்கிங்க. ரிஷபத்தில் வரக்கூடிய குரு பகவான் சுக்கிரன் இடம். அது சுக்கிரன் என்னதுங்க அப்படின்னா இது தேவகுரு, அது அசுரகுரு. ஆனாலும் ரெண்டு பேருமே சுபகிரகம் தான். அந்த இடத்துக்கு வரும் பொழுது கோடீஸ்வர யோகமா கண்டிப்பா சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுக்கிரனோட இடத்துல அசுபகுரு இடத்துல வந்து தேவகுரு சேரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை எல்லாம் பார்க்கணும். கிருத்திகை, மிருகசீரிடம், ரோகிணி நட்சத்திரம். சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய இடம் ரிஷபம் தான். ஸோ சந்திரனோட உச்சம் பெற்ற இடத்தில் குரு வந்து உட்காரும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள், மீடியா துறை மற்றும் கலைத்துறையில இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வு, கல்வி, திருமணம் மற்றும் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் வீட்டில் நடக்கும் அப்படிங்கிறது இதெல்லாம் பொது பலனாக சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கு எடுத்து அதனுடைய பார்வை எங்க குரு பலன் நமக்கு பார்வையாக விழுகிறதோ அதை வச்சுதான் நம்ம முழு பலனையும் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லணும். அப்ப இந்த குரு வந்து கன்னியையும் விருச்சிகத்தையும் மகரத்தையும் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கும் பொழுது 5, 7, 9 மிக சிறப்பான பார்வையாக நம்ம எடுத்து அதற்கான பலாபலனை வந்து மற்ற ஒவ்வொரு ராசிகளும் தனித்தனியாக நம்ம பதிவாக கொடுக்க போகலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ எல்லாருமே ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல ஒரு பதிவை வந்து எதிர்பார்த்துட்டுருங்க. தனித்தனி வீடியோவாக தருவோம். மேலும் குரு பெயர்ச்சியினால இன்னும் நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரோதி ஆண்டு செவ்வாய் வந்து அரசனாக ஆட்சியாக அமர்கிறார். அப்ப சில விஷயங்கள் அரசு அரசியல் சார்ந்த போராட்டங்கள், மத குருமார்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு, சின்ன சின்ன இடர்பாடுகள், அதே போல எல்லைம்பாங்க, நாட்டினுடைய எல்லையில கூட சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். பிரபஞ்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிலம், நீர் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த நிலநடுக்கம் வர்றது, அதே போல ஏன்னா பூமிக்காரகன் அவர் செவ்வாய். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஆண்டு பலனோட சேர்த்து குரு பெயர்ச்சி பலனையும் நம்ம பார்க்கணும். அதை விட முக்கியமானது என்னன்னா, 5 மாதம் வந்து குரு பகவான் வக்ரகதிக்கு போவார். அதே போல சனி பகவான் வந்து இப்ப கும்பத்துல பயிற்சியா இருக்கிறார். சோ காலபுருஷனுக்கு அது 11ஆம் பாவமாக இருந்தாலும் கும்பத்தில் சொந்த வீட்டுல உட்கார்ந்திருக்கார். தன்னோட வீட்டுல இருக்கும்போது அவர் ஆட்சி நல்ல ஒரு ஒரு அதிகார பல தோரணை இடம் இருக்கக்கூடிய சனி பகவான் சனியுடைய இடத்திலேயே இருக்கிறனால அவருக்கு எந்த கெடுதலும் மற்ற பாவத்துக்கோ மற்ற ராசிக்கோ கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்க கணக்குல எடுத்துக்க கூடாது. அங்கேயும் நிறை குறைகள் உண்டு. நியாய திராசு போட்டு எடை போட்டு பார்க்கக்கூடியவர் சனி பகவான். ஸோ சனி பகவானுடைய நிலைப்பாடும் குரு பெயர்ச்சியுடைய நிலைப்பாடும், ஏங்க ராகு கேதுவை விட்டுட்டீங்களே அப்படிம்பீங்க. ராகு கேது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அசுப கிரக வரிசையில அதிகமான அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் சில தடைகளையும் நம்ம தருவோம்னு அவங்களும் செய்வாங்க. பாவ கிரகங்கள் வரிசையில மீனத்துல ராகு பகவான், கன்னியில கேது பகவான் பயணிச்சிட்டு இருக்கார். காலபுருஷனுக்கு 12ஆம் பாவமும் காலபுருஷனுக்கு 6ஆம் பாவத்திலும் பயணிக்கக்கூடிய ராகு கேது இந்த நிலைப்பாடுகளை எடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம். guru peyarchi 2024 குரு பெயர்ச்சியினால் கடகராசி நேயர்களுக்கு என்ன பலன்? ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் சிறப்பாக பலன் சொல்லிட்டு இருக்கோம். கடகராசி அப்படின்னா அன்புள்ளம் தாயுள்ளம் கொண்டவங்க. குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இடம். காலபுருஷனுக்கு 4ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு குரு பகவான் எப்படி இருக்கும்? மற்ற கிரகங்களுடைய கோச்சார கிரகத்துடைய அமைப்பையும் வச்சு இந்த குரோதி ஆண்டு குரு பெயர்ச்சியினால உங்களுக்கு என்ன நற்பலன்களை கொடுப்பாரா, சில விஷயங்களை தாமதை தருவாரா அப்படிங்கிறத பார்ப்போம். குரு பகவான் உங்களுடைய ராசியில உச்சம் பெறக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா புனர்பூசம், ஆயிலியம், பூசம் இந்த நட்சத்திரம்லாம் பயணிக்கக்கூடிய மிக சிறப்பான ராசி அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு காலபுருஷனுக்கு 4ஆம் பாவமாக வரக்கூடிய கடகராசிக்கு 3 மற்றும் 5, 7 இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடமாக எந்த கன்னியை பார்க்குறாங்க. 5ஆம் இடமாக விருச்சிகத்தையும் 7ஆம் இடமாக மகரத்தையும் பார்க்கக்கூடிய அமைப்பு இது. பார்வை, அவருடைய பார்வை 5, 7, 9 இந்த இடத்தை ஸ்தானத்தை பார்க்கிறார் அப்படின்னு சொல்லணும். 6, 9க்குடைய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எப்படி நற்பலன்களை தருவார் அப்படின்னா, அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது, அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்குங்க. ஆனாலும் உங்களுடைய முயற்சி, உங்களுடைய வீரியம், வெற்றி இனிமேல் நல்லாதான் இருக்கும். ஏன்னா 3ஆம் பாவத்தை பார்க்கறாரு. கடன்ல இருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்பு. அதே போல உடம்பு தொந்தரவு இருக்குது, நோயினால இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா கன்னிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கறனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய. அப்ப ஆரோக்கியம் பெருகும். அடுத்த விஷயமாகங்க, சகோதரர்களிடையே ஏதாவது நில பிரச்சனை, பணவரவு, குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லலாம். புதுசாக கடன் வாங்காதீங்க.
ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு சரியான நிலையில இல்லைங்க. தொழிலில் முன்னேற்றம் உண்டு, கண்டிப்பாக இடமாற்றம் உண்டு. ஏன்னா மூன்றாம் இடங்கிறது இடமாற்றம். ஸோ ஏதாவது இடமாற்றம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஒரு கற்பனையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உண்டும். முழுமையாக நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறது எப்போ அப்படின்னா வக்ரகதிக்கு போகக்கூடிய 10வது மாதம் உங்களுக்கு அவசியம் அந்த இடத்துக்கு எந்த நீங்கள் லட்சியத்தில் இருக்கீங்களோ அந்த லட்சியத்தை அடையக்கூடிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்கு உண்டுங்க. தடை தாமதத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அந்த காலகட்டம் 5 மாதம் உங்களுக்கு நகர்த்தி கொண்டு போயிடும். நல்ல புகழ், நல்ல உச்சிக்கு போகக்கூடிய அமைப்பு உண்டுங்க. எந்த முயற்சியிலும் நல்லா நீங்கள் இந்த வருஷம் போடுங்க, அத்தனை உழைப்புக்கும் ஊதியம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். கடகராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்புங்கும் போது திருமணம் தடையாக இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கும். இதுவரை சின்ன சின்ன சண்டைகள் இருந்திருக்கும், அதெல்லாம் பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய அமைப்பு. குழந்தைங்க நல்லா படிப்பாங்கங்க. புது வரவு உண்டு. அப்படின்னா என்ன வரவு அப்படின்னா பொன் பொருள் சேர்க்கை உண்டு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பர்ச்சேஸ் போகிறீங்க, இப்போ ஃபேமிலியோட போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணி வாங்கிட்டு வரக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடகராசிக்கு இந்த காலகட்டங்கள் எந்த ஒரு முயற்சியிலையும் வெற்றியே அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்குங்க. திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடந்துரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு யோகம் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். லாட்ரி சீட்டுங்க, ஷேர் மார்க்கெட்டிங்க அப்படிங்கக்கூடிய மறைமுக தொழிலாக இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சரியானது இல்லை. அதே போல் நீங்கள் விரிவாக்கமாக ஒரு பிஸ்னஸ் விரிவாக்குறேங்க, அல்லது பெரிய லேண்டு வாங்கி நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், அல்லது நீங்கள் வேறு பிஸ்னஸ்லேயே புதுசாக நீங்கள் எதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு ப்ராடக்ட் இது பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வைக்கிறது நல்லது. குறைந்த முதலீடுல நிறைய உழைப்பை போட்டு பெருகக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்கு தென்படுது. ஸோ இந்த மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் ராகு கேதுக்களுடைய அமைப்பும் வச்சு தான் இந்த பலாபலனை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே போல் உடன்பிறப்புகளுக்கு ஏதாவது இடமாற்றம் பண்ணுறது, அதே போல் ஏதாவது வந்து அவங்களுக்கோட சேர்ந்து நட்புறவு, நட்பு வட்டாரம் இனிமே வரும். சண்டையாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அக்கா கிட்டேயோ தங்கச்சிட்டையோ ஒரு பிணக்கு இருந்துச்சுன்னா அது இப்போ சந்தோஷமாக எல்லாருமே ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் சந்தோஷமான காலகட்டங்கள் கடகத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகராசி 11ஆம் இடத்துல தான் உட்காரார். அப்போ அது ஒரு லாபத்தை கொடுக்கும். ஆனால் சனி பகவான் மற்ற கிரகத்துடைய அமைப்பில் அதிக முதலீடு போடாதீங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு விழிப்புணர்வோடு இருந்துக்கிறது நல்லது. சினிமா துறை, கலைத்துறை, அதே போல் அரசு அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றம் அப்படிங்கிறது இருக்காது. புதிய முன்னேற்றத்துக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். மூன்றாம் பாவ முயற்சி, மீண்டும் சொல்றேன், அந்த முயற்சியில நல்லா நீங்கள் பயிற்சியும் எடுத்து தான் நீங்கள் முன்னேற முடியும். சரிங்க, எங்களுக்கு என்னங்க இதுக்கு ஒரு தீர்வு அல்லது என்னங்க பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீர்நிலையில் இருக்கக்கூடிய காவிரி ஆறு, குளத்துக்கரையில் இருக்கக்கூடிய சிவன் வழிபாடு மிக சிறப்புங்க. அந்த சிவனுக்கு வில்வம் அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுத்து வழிபாடு எடுங்க. திங்கட்கிழமை மட்டும் போங்க, அல்லது உங்கள் நட்சத்திரம் அன்னைக்கு போங்க. அல்லது ராகு கேது சாரமாக இருக்கிற விநாயகர் எங்கே ஓப்பனாக இருக்கிறாரோ, அரச மரம் ஆலமரத்துக்கடியில் இருக்கிற விநாயகருக்கு தொடர்ந்து நீங்கள் திங்கட்கிழமையும் அல்லது ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் வழிபாடு எடுத்துக்கிட்டே வாங்க, சிறப்பாக இருக்கும். எளிமையான பரிகாரம் தான். ஆனால் உங்களுடைய நட்சத்திரத்தையும் ராகு கேதுவையும் வச்சு உங்களுடைய முயற்சிக்கெல்லாம் தடையாக இருக்கக்கூடிய அமைப்பை நம்மளுடைய வழிபாட்டில் தகர்த்து எறியலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே போல் நாகம் சார்ந்து 5 தலை நாகம் சார்ந்து இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு வழிபாடு எடுங்க. கூழ் வாங்கி கொடுங்க, எலுமிச்சம்பழ சாதம் செஞ்சு தானம் பண்ணுங்க, மிக சிறப்பாக இருக்கும். சனி பகவானுடைய தோஷம் உங்களுக்கு நீங்கும். மற்ற ஒரு பதிவில், அடுத்த பதிவில் என்ன வரப்போகிறோம் அப்படின்னா சிம்மத்துக்கு பேச போகிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து கேளுங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.